சின்ன திரையில் தற்போது பரவலாக பேசப்படும் சீரியல்களில் ஒன்று எதிர்நீச்சல். மாரிமுத்துவின் மறைவுக்கு பின் சற்று சரிந்த இந்த சீரியலின் டிஆர்பி தற்போது மீண்டு வருகிறது. இந்த சீரியலில் நந்தினி என்னும் கதாபாத்திரத்தில் நடித்து வருபவர் சின்னத்திரை நடிகை ஹரிப்ரியா. இவர் கனா காணும் காலங்கள் சீரியல் மூலம் அறிமுகமானார். அதன் பின் பிரியமானவளே, கண்மணி போன்ற பல சீரியல்களில் தொடர்ந்து நடித்து வருகிறார். கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு பிரபல சின்னத்திரை நடிகர் விக்னேஷ் குமார் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த ஜோடிக்கு ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. ஆனால் இவர்கள் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமாக விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்டனர். இதன் பின் இருவரும் தங்களுடைய கெரியரில் கவனம் செலுத்தி வருகிறார்கள். எதிர்நீச்சல் சீரியல் மூலம் மக்கள் மனதில் தனக்கென்று தனி இடத்தை பிடித்துள்ள நடிகை ஹரிப்ரியா தனது சமூக வலைதள பக்கத்தில் அவ்வப்போது புகைப்படங்கள், வீடியோக்களை பதிவு செய்வார். அந்த வகையில் தற்போது திருமண கோலத்தில் பட்டுப்புடவை நகைகளுடன் இருக்கும் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோ தற்போது ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகிறது.